ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். நேற்று வீடியோ போட முடியலைங்க. நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டேங்க. ஒரு ரெண்டு ஃபங்க்ஷன் போனதுனால வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் சமைச்சிருக்கிறேங்க. சாப்பாடு வச்சுருக்கிறேன். சாப்பாடு பாவக்காய் குழம்பு வந்து அரைச்சி வச்சுருக்கிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ வைக்கிற மாதிரி வழக்கமாக நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். புளியில் பாவக்காய் வேக வச்சு மசாலா அரைச்சி ஊற்றிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கிறேன். தேங்காய் போட்டு வச்சுருக்கிறேன். ரசம் வச்சுருக்கிறேன். நல்லா பூண்டு ரசம், பூண்டு நிறைய போட்டு வச்சுருக்கிறேங்க. கிழங்கு சந்தையில் வா நேற்று முந்தா நாள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிழங்கு வேக வச்சுருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது பனங்கிழங்கு. இது ஊறுகாய்க்கு லெமன் வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா உப்பில் ஊறிட்டு ஊறினதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படி செய்ய ஊறுகாய் நான் போடுறேன்றதை வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.